ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை மே 12 பஞ்சமி. நாளை முதல் வேளையாக இந்த ஒரு உணவை மட்டும் பறவைகளுக்கு சாப்பிடக்கூடு. பூஜை விரதம் எதுவுமே தேவையில்லை. சவால் விடுகிற நீ நினைக்கக்கூடிய விஷயம் அனைத்தும் நடக்கும்னு பெரியவா சொன்ன முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு உணவை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைப்பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வீடியோவையும் முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவலை நீங்க முழுமையா பெற முடியும். பெரியவா அவர்கள் ஒரு நாள் மடத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்தாள். அப்போது சரியாக பஞ்சமிக்கு ஒரு நாள் இருந்தது. அதாவது நாளை பஞ்சமி என்றால் இந்த நாள் ஆக இருந்தது. இதே போல்தான் இன்றைக்கும் நாளைக்கு பஞ்சமி இந்த நாளாகவே இருக்கிறது. அப்போது அங்கு பெரியவாவை சந்திக்க ஒரு பெண்மணி வந்திருந்தார். அந்த பெண்மணி பெரியவாவிடம் சொல்றா. கொஞ்ச நேரம் அமர்ந்து காத்திருந்து பெரியவாவை சந்திச்சா. மத்தியான வாக்குல பெரியவாயிடம் சந்திச்ச உடனே பெரியவாட்ட தன்னுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொடூரங்களையும் அனைத்தையும் சொல்ல ஆரம்பிக்கா. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு கல்யாணம்ன்ற ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆனா கணவன் அவங்கள ஏமாத்திட்டு போயிட்டான். அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இப்போ உருவாயிடுச்சு. அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு அவங்களால முடியல. மற்றவங்க எல்லாரும் அவங்கள தப்பா பேசுறது, தப்பா பாக்குறதுன்னு எவ்வளவோ விஷயங்களை அந்த பெண்ணோட வாழ்க்கையில கொடுமையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இந்த பெண்ணுகிட்ட ஒரு சில கேவலமான ஆண்கள் தவறாக நடந்து கொள்ளவும் இருந்தாங்க. இதை பெரியவாட்ட ஒண்ணு விடாம அந்த பெண்மணி அழுதுகிட்டே சொல்றா, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாயிடுச்சு பெரியவா, என்னுடைய நிலைமையில இப்போ என்னால வாழவே முடியல. இந்த ஒரு வாழ்க்கை எதற்கு அப்படின்ற ஒரு நிலைமை எனக்கு பல நேரங்களில் தான் தோணுது. ஆனா என்னுடைய குழந்தையை பார்க்கும்போது என்னால அதை பண்ண முடியல பெரியவா. என் குழந்தைக்காக நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், நான் வாழுறேன். ஆனா இப்ப நான் எப்படி இதுல இருந்து வெளியே வரப்போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா வெளியே வரணுன்ற எண்ணம் மட்டும் இருக்கு. பெரியவா தான் இதுக்கு அனுகூலம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பெரியவா சொல்றா. அது மட்டும் இல்ல, நான் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது நடக்கவே மாட்டேங்குது பெரியவா. என்கிட்ட இப்போ செல்வமும் அதிக அளவுல இல்லை. இருக்கிற இந்த கொஞ்ச நஞ்ச செல்வத்தை வச்சு தான் என் குழந்தையே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னால என்ன செய்யணும்னு தெரியல பெரியவா. என்னுடைய குழந்தையும் நல்லபடியா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையும் மாறணும்னு ஆசைப்படுறேன். நான் நினைச்சது நடந்தாலாச்சும் என்னுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்குன்னு பார்க்கேன். ஆனா நான் எந்த ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணாலும், எந்த ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்சாலும் அதுக்கு நடக்காம எனக்கு ஆப்போசிட்டாவே நடந்துகிட்டே இருக்கு பெரியவா. இதிலிருந்து நான் வெளியே வரவே முடியாதா? இந்த கஷ்டகாலமே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் போயிடுமா? என்னுடைய குழந்தை வாழ்க்கையும் இப்படி ஆயிருமா அப்படின்னு அந்த பெண்மணி ரொம்ப கண்ணீர் விட்டு மனம் விட்டு அழ ஆரம்பிக்கா. அதுக்கு பெரியவா சொல்றா, கவலைப்படாத, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வுங்கிறது நிச்சயம் இருக்கு. நீ தைரியமா நான் சொல்லக்கூடிய விஷயத்த நாளைக்கு காலையில முதல் வேலையா பண்ணிடு. வேற ஒண்ணும் இல்லை, நாளைக்கு காலையில முதல் வேலையா இந்த ஒரு உணவு மட்டும் பறவைகளுக்கு சாப்பிடக்கூடு அப்படின்னு பெரியவா சொன்னா. அதுக்கு முன்னாடி பெரியவா சொன்ன விஷயம், உன்னால முடிஞ்ச ஒரு தானத்தை பண்ணுன்னு சொல்றா. அதுக்கு தான் அந்த பெண்மணி சொன்னா, பெரியவா என்கிட்டயே பணம் காசுகள் இல்லையே பெரியவா, நான் எப்படி மற்றவங்களுக்கு தானத்தை கொடுக்கறது? என்னுடைய ஒரு வேளை சாப்பாடுக்கு நான் ஒரு நாள் வேலை முழுதும் போனாதான் எனக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பெரியவா மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் சொல்றா, உன்னால உனக்கு தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது, ஆனா ஒரு 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு ஒன்று பறவைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னான். அதுக்கு அந்த பெண்மணியோ, சரிங்க பெரியவா, என்னால் முடிஞ்ச நான் ஒரு உணவை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னா. பெரியவா அதுக்கு சொன்னா, கவலைப்படாத, நீ பெருசா இதெல்லாம் வாங்கி கொடுக்க வேணாம், நான் சொல்ற இந்த ஒரு விஷயத்த வாங்கி கொடு, இதுவே ரொம்ப கம்மியான வேலை தான். இந்த ஒரு பொருளை நீ வாங்கி கொடுத்தாலே உன்னுடைய வாழ்க்கையில கூடிய கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அப்படி அல்லாது உன்னால முடிஞ்சிச்சுன்னா, உன்கிட்ட பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு உணவையும் நீ கொடுக்கலாம். உன்னால் எது முடியுமோ நீ கொடு, இதுதான் கொடுக்கணும் கட்டாயம் இல்லை. ஆனால் நீ இதை நாளை தினம் கொடு. ஏன்னா நாளை தினம் உனக்கு தெரியல பஞ்சமி. இந்த வளர்ப்பில வரக்கூடிய பஞ்சமியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த வளர்ப்பில நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் அது நம்ம மேல மேல அதிகமாக கொண்டு போய்கிட்டே தான் இருக்கும், கீழே இறக்கி விடாது. அதனால நீ இந்த நாள்ல இந்த ஒரு விஷயத்த தானமா கொடுத்தா மட்டும் போதும், அதனுடைய பலன் உன்னுடைய வாழ்க்கையவே மாத்திரும், உன்னுடைய குழந்தையோட வாழ்க்கையை மாத்திரும். உன்னுடைய குழந்தை நல்லபடியா வளரும், நீயும் நல்லபடியா இருப்ப. உன்னுடைய வாழ்க்கையில செல்வமானது உன்னை தேடி வந்து சேரும். நீ நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா இந்த ஒரு விஷயத்த நீ பண்ற அப்படின்ற போது பூஜை விரதம்னு எதுவுமே நீ இருக்க வேணாம். நீ மனசுல உள்ள உண்மையா ஒரு பக்தியை நினைச்சுக்கோ, உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை அல்லது உன்னுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்கோ. நினைச்சுக்கிட்டு நீ இந்த ஒரு விஷயத்த தாராளமா பண்ணு. இதனுடைய பலன்கள் உனக்கு இன்றைக்கு தெரியலனாலும் இன்னும் ஒரு சில தினங்கள்ல நிச்சயம் தெரிய வரும். அதுவும் இந்த பஞ்சமி திதியில நீ பண்ணியிருக்கனாலே அதனுடைய பலன்கள் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதமாக நிகழும். நீ நினைச்சு ஒரு விஷயத்த பண்ணு, நிச்சயம் அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு பெரியவா அந்த பெண்மணியை அனுப்பி விட்டா. அந்த பெண்மணியும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த பெண்மணி காலையில் எந்திரிச்சோடனே முதல் வேலையா அந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டான். பெரியவா சொன்ன ஒரு விஷயத்த மறக்காம செஞ்சுட்டா. ஒரு நாள் தான் செஞ்சா, ரொம்ப தெளிவா சொல்லல, ஒரு நாள் செஞ்சா. சரியா அந்த பெண்மணியோட வாழ்க்கையில 46 நாட்கள் முடியுது. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியோட வாழ்க்கையில ஒரு தொழிலுடைய முன்னேற்றத்துக்கான அடிப்படையான ஒரு விஷயம் கிடைக்குது. அந்த பெண்மணி அதை வச்சு தொழில் தொடங்குறா. அதன் மூலியமா ஒரு சில வருடங்கள்ல அந்த பெண்மணியோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் சக்சஸை வந்து பாக்குறா. இதற்கெல்லாம் காரணம் இந்த ஒரு விஷயம்னு அப்போ பெண்ணு பெரியவா சொன்ன ஒரு விஷயம் தான் அந்த பெண்மணிக்கு தெரிஞ்சிச்சு. வேகமா பெரியவா சந்திக்க வந்து பெரியவாட்ட மனம் உருகி கண்ணீர் விட்டு அழுது, பெரியவா நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துருச்சு பெரியவா, நான் என்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு ரொம்ப கவலையில இருந்தேன். ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில இப்போ இப்பேற்பட்ட அற்புதத்தை நிகழ்த்திருக்கு பெரியவா அப்படின்னு சொன்னா. அதுக்கு அந்த பெண்மணிகிட்ட பெரியவா சொல்றா, நீ அந்த ஒரு நாள் தான் தானம் பண்ணியா அப்படின்னு கேட்டா. இல்ல பெரியவா, என்னால முடியிறப்பமெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் தானம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், அதனாலதான் என்னமோ எனக்கு தெரியல என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு வேகமா நான் உயர்ந்துட்டேன் அப்படின்னு பெரியவா சொல்றா. எனக்கு தெரியும் அப்படின்னு பெரியவா சொன்னதுக்கப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஒரு தானத்தை பண்ணுங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி பறவைகளுக்கு கொடுக்கலாம். மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய நபர்கள் கொடுக்கலாங்க, தப்பு இல்லைங்க. ஆனால் மனிதர்களுக்கு கொடுக்க பணம் செலவாகும் அப்படின்ற போது நீங்க ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியும்னா அது பறவைகளுக்கு விலங்குகளுக்கு பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த ஒரு தானம் இருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, சுகர் பிஸ்கட்டை வாங்கி பறவைகளுக்கு தானமாக கொடுங்கன்னு முதல்ல சொன்னா. முதல்ல பெரியவா சொன்ன அந்த ஒரு விஷயம், அந்த காலத்து சுகர் பிஸ்கட்லாம் ரொம்ப கம்மியான விலை தான். அதனால ரொம்ப எளிமையாக அனைவரும் வாங்கி கொடுக்க முடிஞ்சிச்சு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கால முடிஞ்சுச்சுன்னா சுகர் பிஸ்கட் வாங்கி கொடுங்க. அப்படி அது முடியாத பட்சத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் ஏதாச்சும் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களை ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்ணியில ஊற வச்சு காலை தினத்தில் நாளைய தினத்தில் நீங்க மறக்காம செய்யணும். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நீங்க மறுநாள் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறாதீங்க. நாளைய தினம் இந்த பஞ்சமியில சும்மா விளையாட்டாக நீங்க செஞ்சாலும் இதனுடைய பலன் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமாக நிகழும். ஆனால் நாளைய தினத்தை நீங்க மறந்துடாதீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நாளைய தினத்தை செஞ்சு பாருங்க.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இதனுடைய பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமாக நடக்கும். அதற்கு நீங்கள் காத்திருக்கணும். முழுமையான நம்பிக்கையோட நீங்க ஒரு விஷயத்தை வேண்டிட்டு இதுக்கப்புறமா அந்த ஒரு வித தானமா சாப்பிட கொடுங்க அப்படின்ற போதுதான் அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல விதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பெரியவா சொன்ன இந்த ஒரு பரிகாரத்தை நாளை தினம் அனைவரும் பயன்படுத்தி பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் முழுமையான தீர்வை கொண்டு வந்து கொடுக்கதான் தவிர உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் கஷ்டங்களை கொண்டு வருமான சத்தியமா கொண்டு வராது. அந்த ஒரு காரணத்தினால நீங்க நம்பிக்கையுடன் முழுமையான மனசோடு, நிறைய நபர்கள் ஒரு தானத்தை பண்றாங்கன்னா முழுமையான மனசோடு பண்ண மாட்டாங்க. வேற வழி இல்லாம பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டோம். பண்ணதுக்கு அப்புறம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை, வேஸ்டா காசு போச்சு அப்படின்ற மாதிரி நினப்புக்கும் வருவாங்க. அந்த தவிர நீங்க பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு தானத்தை பண்ணிட்டீங்கன்னா முழுமையை நம்புங்க. அது பெரியவா சொன்ன ஒரு விஷயம். முக்கியமா இந்த தானத்தை நீங்க செஞ்சுட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் இதனுடைய அற்புதங்கள் நிகழும். அதற்கான மாற்றங்கள் வரும் வரைக்கும் நீங்கள் தான் காத்திருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் செஞ்சுட்டோம், நாளைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் மாறணும்னா கண்டிப்பான முறையில் அது நடக்காத ஒரு விஷயம் தான். நீங்க காத்திருந்தால் கண்டிப்பாக என்னுடைய பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். முழுமையா நம்புங்க. நம்பிக்கையோடு உங்களால முடியிறப்பும் நாளைக்கும் நிச்சயமா இந்த ஒரு உணவை மட்டும் பறவைகளுக்கு தானமா கொடுங்க. இன்றைய இல்லைனாலும் என்றாவது உங்களுடைய வாழ்க்கை மாறும்னு நீங்க நம்புங்க. மாற்றங்கள் விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். அதற்கு உரிய நாளாக இந்த பஞ்சமி திதி இருக்கு. பஞ்சமி திதியில செஞ்சு பாருங்க. நிச்சயம் அதனுடைய மூலயமா உங்களுடைய பித்ருக்குடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். இதை நீங்கள் மட்டும் இல்லை, உங்க குழந்தைகளையும் செய்ய சொல்லலாம். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.